வணக்கம். இது உங்கள் பொலிட்டிக்கல் பார்க். நான் உங்கள் நண்பன். சத்தமே இல்லாம ஜீவா பொங்கல் ஆக்கிட்டு போயிட்டாரு இந்த பொங்கலை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பராசக்தி தோல்வி தான் காரணம் சுதா அவங்க சொல்லிக்கிறாங்க. அதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். ஜனநாயகன் ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பராசக்தி பொங்கல் அப்படின்னாங்க, ஜனநாயகன் பொங்கல் அப்படின்னாங்க. ஜனநாயகன் வராதனால பராசக்தி வந்து சுமாரான வெற்றி. படம் வந்து அதாவது வந்து போகியே வரல, படத்தை எல்லா தேட்டர்லேருந்து தூக்கிட்டான். அது மாதிரி ஆயிடுச்சு பராசக்தி. அது ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொக்க படமாகவே மாறி போச்சு. ரசிகர்கள் மத்தியில் அந்த படம் வந்து பெருசாகவே பேசப்படலை. ரொம்ப மொக்க அப்படின்னு முடிவே பண்ணிட்டாங்க. படம் சரியில்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, சரி வா வாத்தியார் படம் நலன் குமாரசாமி டைரக்ஷனில் கார்த்தி நடிச்சிருக்காரு, அந்த படமாவது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்தாங்க. அதுவும் ஊற்றிக்கிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதனோட கதையம்சம் அந்த மாதிரி வந்திருக்கு. தன்னோட மகனை வந்து எம்ஜிஆராக மாற்றி நான் எம்ஜிஆர் மாதிரி ஆக்கணும்னு சொல்லிட்டு வளர்க்குறாரு. அவன் வந்து அந்த பையன் வந்து நம்பியார் மாதிரி வளர்ந்துடுறான் அப்படிங்கிற ஒரு காமெடியான ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்தவர் அந்த கதையை வந்து அங்கங்கே சொதப்பி கொஞ்சம் லேக் ஏற்படுத்தி படத்தை வந்து கிட்டத்தட்ட முடிச்சுட்டிங்க போங்க அந்த மாதிரி பண்ணிவிட்டாரு. அடுத்ததான் வந்து எதிரே பார்க்கல எல்லாருமே டிடிடின்னு ஒரு படம், த தலைவர் தம்பி தலைமையில்னு வந்துட்டு ஜீவா படம். அடுத்து ரெண்டே ரெண்டு வீடு தான், ரெண்டு வீடு, ஒன்று சாவு வீடு, இன்னொன்று கல்யாண வீடு. ரெண்டு வீட்டுக்கும் இருக்கிற பஞ்சாயத்தை தீர்க்கிறது தான் ப படத்தோட வேலை, அந்த பஞ்சாயத்து தலைவரோட வேலை, அவ்வளோதான் இந்த படத்தினோட மொத்த கதை. ஒரே ஒரு டைலாக்கால் டிடிடி படத்தினுடைய ப்ரமோஷனை தூக்கி நிறுத்தினார் நம்ம நிதிஷ் மகாதேவ். என்ன டைலாக்னு பார்த்தீங்கன்னா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, நான் சொன்னால் கேட்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரூர் இஷ்யூவில் வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் பேசின அந்த டைலாக்கை அப்படியே எடுத்து படத்தில் வச்சு அது சென்சாருக்கும் போய் பாஸ் ஆகி இந்த டைலாக் வருமா வராதான்னு எல்லாம் எதிர்பார்த்திருந்த நிலையில் அந்த படத்தில் அந்த டைலாக்கு கரெக்டாக வந்திருக்கு. அவங்களும் உரிய பர்மிஷன் வாங்கிட்டு தான் அந்த டைலாக்கை வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், டிடிடிடி படம் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. தலைவர் தம்பி தலைமையில் படம் வந்து அந்த படம் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது. என்னடா இது ஜனநாயகன் பொங்கலாக இருக்குமா, பராசக்தி பொங்கலாக இருக்குமா, இல்லை அப்படி ரெண்டுமே வரல, வாவாத்தியார் பொங்கலாக இருக்குமா, அப்படி இல்லை. அடுத்து திரௌபதி படத்தை வந்து பொங்கலப்ப ரிலீஸ் பண்ணலாம், டூ படத்தை திரௌபதி திரௌபதி டூ மோகன்ஜி படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் வரல. ஒருவேளை சப்போஸ் இது என்ன பொங்கலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பங் பொங்கலில் ஒரு படம் கூட நல்ல படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலகட்டங்களில் இப்போ ஜீவ படம் இப்படி ஹிட்டாகி இப்படி ஓடிட்டு இருந்தது உண்மையிலே மனமகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பராசக்தி மாதிரி ஒரு படத்தை வந்து எந்த ஒரு தாக்கமுமே இல்லாமல் சுதா அவர்கள் எடுத்து வச்சுருந்தாங்க. ஏங்க பராசக்தி படம் ஹிட்டான படம் தான், ஓரளவுக்கு நல்ல ஹிட் ஆயிருக்க வேண்டிய படம் தான். ஆனால் உண்மையான கருத்து இல்லாமல், எந்த இடத்துலையும் ஒரு எமோஷனல் கனெக்ட் இல்லாமல், அந்த படம் ஃபுல்லாகவே என்ன சொல்ல வருதுன்னே தெரியாமல் சும்மா இந்தி தீப்பு இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு இருந்தால் போதுமா? இன்னைக்கு எங்கே இந்தி இல்லை அதை மொதல் நினச்சி பாருங்களேன். எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி இருக்குது, எல்லா ஸ்கூல்லையும் சிபிஎஸ் ஸ்கூல் எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்திக்குன்னு தனி மொழி பாடமே இருக்குது. இன்றைக்கி அரசியலில் வந்து ஹிந்தி எதிர்க்கிற எல்லா கு எல்லா ஒரு அரசியல்வாதிகளும் சொல்றேன். எல்லா அரசியல்வாதிகளும் தனியார் ஸ்கூல் நடத்துறாங்க. அந்த தனியார் ஸ்கூல் நடத்துறவங்க பள்ளிக்கூடத்துல ஹிந்தி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அங்க தான் மெயினா ஹிந்தியே இருக்கு. அவங்க தான் அதுக்குன்னே ஒரு வாத்தியார போட்டு ஹிந்தி கத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தனியா ஃபீஸ் வாங்கிட்டு ஹிந்தி கத்துக் குடுக்குறானுங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வெளி உலகத்துக்கு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் போடா அப்படிங்கிற மாரி என்ன மக்களுக்கு உசுப்பேத்தி விட்டுட்டு இருப்பாங்க. ஆனா ஸ்கூல்கள்லயும் சரி, மற்ற இடங்கள்லயும் சரி ஹிந்தி ஏத்துக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் ஹிந்தி மு முழுசும் தமிழ்நாட்டுல ஒழிக்கணும் அல்லது வந்து ஹிந்தியினுடைய முக்கியத்துவத்த கம்மி பண்ணிட்டு தமிழ் முக்கியத்துவம், ஆங்கில முக்கியத்துவம் குடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அ மாநிலத்தில இல்ல, மத்தியில வந்து தமிழ ஆண்டா மட்டும் தான் இது நடக்குமே தவிர, மத்தபடி வந்து நீங்க கூப்பாடு போட்டாலும் சரி, சாப்பாடு போட்டாலும் சரி, ஹிந்தி வந்து என்னைக்குமே ஒழியவே ஒழியாது தமிழகத்தில. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஹிந்திக்காரன் ஒரு ட்ரெயினுக்கு ரெண்டாயிரம் பேர் வந்து இறங்குறான் ஈரோடு அண்டு திருப்பூர், கோயம்புத்தூர்ல. இதையும் இத மாற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா, இத மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க பஞ்சம். அதனால அவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, நேரா குழந்தை குட்டிகள கூப்பிட்டுட்டு இங்க வர்றான். அவன் வந்தான்னா அவன் மச்சான கூப்பிடுறான். அடுத்தது வந்து சித்தப்பா, பெரியப்பா, மாமன் அ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில இருக்கிற எல்லாத்தையும் தாத்தா, பாட்டியிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சுக்கிட்டு, ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைக்கிறான். இன்னைக்கு அவனுக்கு வந்து வாக்கு வாக்குரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு பத்து லட்சம் வாக்குக்கு மேல வந்து அ திருப்பூர்லயே இருக்கு. அதாவது வந்து மூணு தொகுதிகளுக்கு வா உண்டான வாக்குகள் வந்து சிதறி கிடக்குறாங்க. அந்த மாதிரி வந்து இனிமேல் வரும் காலங்கள்ல திருப்பூர் ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், அப்புறம் ஈரோடு ஆகட்டும், இதெல்லாம் சேர்ந்து அதாவது வந்து ஆ ஹிந்திக்காரன் தான் முடிவெடுப்பான். இனிமேல் அவன் வந்து அமைச்சரா வரணுமா? அல்லது வந்து எம் எல் ஏவா வரணுமா? இல்ல வார்டு கவுன்சிலரா வரணுமான்னு சொல்லிட்டு, ஹிந்திக்காரன் வந்து முடிவெடுக்கிற அளவுக்கு தமிழ்நாட்ட மாத்தி வச்சுட்டாங்க ஹிந்தி இந்த இந்தி எதிர்ப்பாளர்கள். சரி, ஹிந்திக்காரன தான் நாங்க ஹிந்திக்காரன நாங்க வேணாம்னு சொல்லல. ஹிந்தி திணிப்ப தான் வேணாம்னு சொல்றோம்னா, அதுக்கு என்ன காரணம் சுதா சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நீங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்லும் சரி, அப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லயும் சரி, வங்கிகள்லயும் சரி, எங்க போனாலும் சரி, ஆனா ஹிந்தியினுடைய பிரதிபலிப்பு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். இப்போ ஒரு சலான் போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆங்கிலத்திலும், ஹிந்தியிலும் தான் இருக்கும். தமிழ்ல இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இப்ப இருக்கு. ஆனா எதுக்கு நம்மளுக்கு அந்த ஹிந்தி தெரியாத இடத்துல நம்ம ஹிந்தி எதுக்கு? அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்கள் வந்து போராடுறாங்க. அந்த சீனையாவது கொஞ்சம் கிரிப்பா பண்ணியிருக்கலாம். அல்லது வந்து அ ஹிந்தி ஹிந்தி எழுத்துக்கள், அதாவது எங்க போனாலும் சரி, இந்த ஊர் உங்களை வரவேற்கிறது அப்படின்னு போடுறதுக்கு பதிலா ஹிந்தியில சில இடங்கள் எழுதியிருக்கும். ஹிந்திக்காரங்க அதிகமா வசிக்கிற இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அ குறிப்பா சொல்லணும்னு பார்த்தோன்னா, இப்ப ஈரோடு சந்திப்பு அப்படின்னும்போது, ஈரோடு சந்திப்பு, ஈரோடு ஜங்ஷன் இ ஹிந்தியில வந்து ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஈரோடு சந்திப்புன்னு ஹிந்தியில எழுதியிருப்பாங்க. இந்த மாரி வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இந்த மாரி ஹிந்தியோட தாக்கத்த வந்து முன்னிலைப்படுத்தி அவங்க எழுதுவாங்க. அப்படி எழுதும்போது அதை தாக்கிக்கின்னு போற போராட்டம் பண்ணி ரொம்ப ரத்தம் சிந்திட்டாங்களா? அப்படி எடுத்துட்டாங்களா படத்த? அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு ரெண்டு இளைஞருக்கான வே சம் சம்பவம். அந்த ரெண்டு இளைஞர்களும் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அ இளையவன் வந்து ஒரு போராளி. அவன் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறான் மதராஸில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு இந்தி எதிர்ப்பை வந்து புறநானூறு படைன்னு ஒன்று வச்சுக்கிட்டு அதை வந்து எதிர்த்து போராடுறாங்க. அப்படி போராடிட்டு இருக்கும்போது தன்னோட நண்பனை இழக்கிறான் அந்த ஹீரோ. இழந்த உடனே சரி இந்த போராட்டமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு கட்டிட்டு போன உடனே மீண்டும் அந்த போராட்டத்தை க தம்பி உயிருக்கு ஆபத்து வரும்போது மீண்டும் அந்த போராட்டத்தை கையில் தூக்குறான். அந்த தம்பியும் இழக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய இந்தி எதிர்ப்பை எப்படி தெரிவி திணிப்பை எப்படி எதிர்க்கிறதுன்னு தெரியாமல் ஆ அப்போ காங்கு ஆளும் மத்தியில் ஆழ்ந்துட்டு இருந்த அந்த காங்கிரஸார்கிட்ட வந்து நாங்கள் வந்து இந்தி வந்து திணிப்பு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்தார் மாநிலத்தார்கிட்டையும் கையெழுத்து வாங்கி அதை வந்து இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி ஒரு சீனை உருவாக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த படத்தினோட கதை. இதில் எங்கேயுமே கனெக்டே ஆகலையே. தமிழன் தமிழன் வந்து போராடணும் அப்படின்னா ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு எடுத்துக்கணும். அதாவது ஒரு ஹிந்தி ரொம்ப எதிர்த்த ஒரு வாழ்க்கை வரலாறு ஒருத்தர் எடுத்துக்கிட்டு அந்த வாழ்க்கை அவர் என்ன பண்ணார், அவர் எதனால் அந்த ஹிந்தி எதிர்த்தாரு, அவரோட உண்மையான வாழ்க்கை வரலாறு என்னன்னு எடுத்திருந்தா இந்த படம் வந்து க்ளீனாக சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் மறந்துட்டு இவங்க ஒரே ஒரு பழி என்ன போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகாதனால அந்த ரவுடிகள் குண்டர்கள் தான் இந்த படத்தை ஓடடாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மொத்த ப பழியை தூக்கி ப இந்த விஜய் ரசிகர்கள் மேலே போட்டாங்க. விஜய் ஆல்ரெடி விஜயே ரொம்ப மனசு ஒடிஞ்சு என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவரே ரொம்ப ரிஸ்கில் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் மேலே கொண்டு வந்து பழியை போட்டோம்னா அவர் என்ன பண்ணுவார்? அவர் ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க? ஓஹோ, நாங்கள் எதுவுமே பண்ணாமலே நீ எங்களை எதிர்க்கிறியான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த படம் ஓடவே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப் எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? அதாவது என் படம் ஓடுறதுக்கு விஜய் ரசிகர்களும் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பெருந்தன்மையாக சொல்லியிருந்தாங்கன்னா அதில் கூட சரி படம் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, சரி ஓகே படம் பார்த்து போய் நம்ம எப்படியும் இந்த படத்தை போய் நம்ம ஒரு பாராட்டிட்டாவது வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வருவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இந்த அம்மா உட்காந்துக்கிட்டு என்ன பேசிகிட்டு இருக்குதுன்னா, குண்டர்கள் ரவுடித்தனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சிருக்குது. சரி ஓகே, இது பராசக்தி, இதுக்கு மேலே நான் பேச தேவையில்ல, அதை ஸ்கிப் பண்ணி விட்டுறலாம். அடுத்தது வந்து ஜீவா படம் வந்து இப்படி வந்து பரபரப்பாக பேசப்படும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையிலே நானெல்லாம் கொண்டு நினச்சேன் ஜீவா படம் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டாக நினச்சேன். ஆனால் உண்மையிலே இந்த பொங்கல் வந்து ஜீவா பொங்கலாக மாறி போச்சு அப்படிங்கிறத வலைதளத்தினுடைய உண்மையான கருத்து. வலைதளத்தில் எல்லா இடத்துலையும் ஜீவா படத்தை பாராட்டுறாங்க. உண்மையிலே ஒரு என்டர்டெயின் படம், நல்ல ஒரு காமெடி படம். இந்த மாதிரி ஒரு அரசியல் கலந்த காமெடி படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லா பொதுமக்களும் எல்லாரும் பாராட்டுறாங்க. உண்மையிலே நான் நினச்சேன் இந்த பொங்கல் வந்து உண்மையிலே ஜனநாயகன் பொங்கலாக இருக்கும். ஜனநாயகன் பொங்கல் வந்து பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய முழு பதிப்பு தான் அது. இந்த கில்லி படத்தை எப்படி ஒக்கடு படத்தில் எடுத்தாங்களே அந்த மாதிரி வந்து இது வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். உண்மையிலே வந்து படம் வந்திருந்தா கூட ஜனநாயகனை விட டிடி ஒருவேளை நல்லா ஓடி இருந்தா ஓடி இருக்கும். ஜனநாயகன் படம் ஹிட் படம் தான். அது வந்திருந்தா எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்டுருக்கும். எல்லா பாக்ஸ் ஆஃபீஸும் ஹிட்டு தான். அது டப்பிங் படமாக இருந்தாலும் சரி, அது வந்து என்ன ஒரு படமாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி பார்த்து ரசித்த மெர்சல் படத்தை மறுபடியும் ரீமேக் பண்ணி எடுத்தாலும் சரி, ஆனால் அந்த படம் ஓடிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது தலைவரோட கடைசி படம் அப்படிங்கிறதுனால. சரி, ஓகே. இதையெல்லாம் தாண்டி பொங்கல் வந்து சிறப்பாக முடிஞ்சிருக்குன்னா அது உண்மையிலே வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் ஜீவா படம் தான் மிக முக்கியமான படமாக பார்க்கப்படுது. மற்றபடி பராசக்தியோ இந்த வா வாத்தியாரோ இது இரண்டு படங்களும் வந்து மிகவும் வந்து ஓரங்கட்டப்பட்டது. ஜீவா இந்த பொங்கலை வந்து முழுமையாக எடுத்துக்கிட்டாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜ சப்போஸ் ஜனநாயகன் வந்திருந்தால் ஜனநாயகன் படம் ஹிட் ஆகிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.